Guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் வந்துட்டு செவன்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு லெசன் இருக்குது. இயல் ஐந்தில் பள்ளி மறுதிறப்பு அப்படிங்கிற ஒரு லெசன் தான். ஸோ அதுதான் நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக் கொடுக்க போகிறேன், சரிங்களா? ரொம்ப அழகான ஒரு கதை. நுழையும் முன் ஒவ்வொரு மனிதனுக்கும் சில கடமைகள் உண்டு. அவை மனிதனின் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ப மாறுபடும். நம்ம ஒவ்வொரு ஏஜ்க்கு ஏற்ற மாதிரி நமக்குன்னு ஒரு சில கடமை வந்து மாறிட்டே இருக்கும், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இளமை இளமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து கல்விக்கு உரியது. அதனாலதான் இளமையிலேயே கல் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. ஸோ அதுக்கு பிறகு நம்ம வந்து யூத் ஸ்டேஜ்ல வரும்போது ஆஹ் அதுக்கேற்ற மாதிரி சம்பாதிக்கிறது அதெல்லாம் பண்ணணும். அதுக்கு அடுத்தது மேரேஜ் அந்த மாதிரி வரும். அதுக்கு பிறகு நம்ம அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது அந்த மாதிரிலாம் வரும். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்லையும் நம்ம லைஃப் வந்து நம்ம கிட்ட ஒரு ஒரு விஷயத்த வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுது. ஸோ அதுல இளமையை பொறுத்தவரை நம்ம படிக்கிறதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுது, சரிங்களா? ஆஹ் இளமையில் கற்கும் கல்வி ஒருவனை சான்றோனாக உருவாக்கும். எந்த காரணத்திற்காகவும் கல்வி கற்பதை தவிர்க்க கூடாது. எந்த காரணத்துக்காகவும் நம்ம நான் வந்து படிக்க மாட்டேன், படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லவே கூடாது அப்படிங்கிற உணர்த்துற ஒரு கதை தான் இங்க பார்க்க போறோம், ஓகேவா? பள்ளி மறுதிறப்பு. மறுதிறப்புனாலே என்னது? ரீஓப்பன் ஆகுறது. இப்போ ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு நீங்க செவன்த் ஸ்டாண்டர்ட் போறீங்கன்னா அதுதான் ரீஓப்பன் அப்படிங்கிறது. இரண்டு நாட்கள் இருந்தன, ஓகேவா? இன்னும் ஸ்கூல் ரீஓப்பன் ஆக டூ டேஸ் தான் இருக்கு. மதிவாணனுக்கு கோடை விடுமுறை ஒன்றரை மாதமும் ஓடிவிட்டது. மதிவாணன் இவன் தான் வந்து நம்மளோட கதையோட மெயின் கேரக்டர், ஓகேவா? அந்த சம்மர் ஹாலிடேஸ் வந்து டக்குன்னு ஒன்றரை மாசம் ஓடி போயிடுச்சு. பேருந்து நிறுத்தம் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. பேருந்து நிறுத்தம்னா பஸ் ஸ்டாப் கூட்டத்துல வந்து ஃபுல்லா வழிஞ்சு இருந்தது. என்ன சிந்தனையடா மதி அப்படின்னு மதிவாணனோட தோலை தொட்டபடி சொன்னான் கவின். சிறுவர்களால் நிரம்பி வழிந்தது பேருந்து நிறுத்தம். இரண்டே நாள் பள்ளி திறக்க போகுது என்றான் மதிவாணன். மதிவாணன் வந்து ரெண்டு நாள்ல ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு சொல்றான். பள்ளிக்கு போகணுங்கிற கவலையா அப்படின்னு கேக்குறான். கவலை இல்லடா, முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்றான். என்ன முடிவு அப்படின்னு அப்படின்னு கவின் ஆஹ் கேக்குறான். பள்ளிக்கு போகிறதா இல்ல பின்னலாடை நிறுவன நிறுவனத்திற்கு போறதான்னு. பின்னலாடை அப்படின்னா அந்த ஆடையை இது பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு ஃபேக்டரி அல்லது இண்டஸ்ட்ரீஸ்க்கு போறதா இல்லை ஸ்கூலுக்கு போகிறதான்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றான். உடனே கவின் சொல்றான், நாங்கெல்லாம் பின்னலாடை நிறுவனத்திற்கு தான், நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு கவின் சொன்னான். உடனே மதிவாணன் வந்து எனக்கு குழப்பம் அப்படின்னு சொன்னான். என்னடா குழப்பம்? வார வார சம்பளம், திரைப்படம் பார்க்க காசு கிடைக்குது, சாயங்காலமான பரோட்டா, இடையில போண்டா, வீட்டுல யாரும் திட்டுறதில்ல, மகிழ்ச்சியா தானே இருக்கும், இந்த மகிழ்ச்சி போதும் அப்படின்னு சொல்றான் கவின், ஓகேவா? ஸோ பின்னலாடை அந்த ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்யும்போது ஆப்வியஸ்லி டீ காஃபி இதெல்லாமே கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் வச்சு இவங்க நல்லா பரோட்டா சாப்பிட்றாங்க. இப்போ ஆப்வியஸ்லி வீட்டில் யாராவது வேலைக்கு போனாங்கன்னா அந்த பசங்களையோ யாரையோ திட்ட மாட்டாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி திட்ட மாட்டுறாங்களே அப்படின்னு கவின் சொல்றான். ஆஹ் உடனே கோடை விடுமுறை தொடங்கிய போது இந்த குழப்பம் மதிவாணனுக்கு இருந்தது. அது சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் பண்ணும்போதே இரு இருந்தது. நாலஞ்சு நாட்கள் அக்கா வீட்டில் இருந்தான், அத்தை வீடு போய் வந்தான். அதுக்கப்புறம் தொலை தொலைக்காட்சி டிவி பார்த்துட்டே அவனோட நேரம்லாம் போயிடுச்சு, பொழுது போக்கினான். நண்பன் கவின் வந்து ஒரு நாள் வந்து அழைத்தான். சும்மா தானே இருக்க, வாடா பின்னலாடை நிறுவனத்திற்கு போகலாம், புதிய உடைகள், எழுதுகோள்கள், குறிப்பேடுகள் வாங்க பணம் சம்பாதிச்சிருவேன். அப்ப அவன் சொன்னா, நீ புது ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் எழுதுறதுக்கு பேனா, குறிப்பேடுகள்லாம் நோட்டு, இதெல்லாம் நீ வாங்க பணம் சம்பாதிச்சிருவ அப்படின்னு சொன்னான். இந்த விடுமுறையிலேயே வீட்லேயும் சும்மா இருக்க வேண்டியதில்லை, பின்னலாடை நிறுவனத்திற்கு ஆள் வேணுமா, வாடா அப்படின்னு கவின் தான் கூட்டு போனான். எப்போ? சம்மர் ஹாலிடேஸோட ஸ்டார்டிங்ல. சரி என்று சேர்ந்து விட்டான். ஒன்றரை மாதங்கள் ஓடிவிட்டன. பின்னலாடை நிறுவன வேலை புதுசாக இருந்தது. ஆடைகள் அடுக்கி கட்டும் வேலை தான். ஓகேவா, ஆடைகளை அடுக்கி கட்டுற வேலை. ஆஹ் சனிக்கிழமை இருந்தா வார சம்பளம். சனிக்கிழமை ஆச்சுன்னா அந்த வாரத்துக்கு ஃபுல்லத்துக்கும் சேர்த்து சம்பளம் தந்துருவாங்க. பத்து மணிக்கும் பிற்பகலுக்கும், பத்து மணிக்கும் அதுக்கப்புறமேட்டு சா பிற்பகல்னா ஆஃப்டர்நூன் டைம்லையும் வடை, தேநீர்னா என்னது, டீ, அதெல்லாம். இரவுல பரோட்டா தந்துருவாங்க. தோசை என்று சுவையாக சாப்பிட முடிந்தது. அம்மா அவனது சம்பள பணத்தை பத்திரமாக வைத்திருப்பதாக சொன்னார். அம்மா வந்து ஓகேடா, நான் உன்னோட சம்பள பணத்தை நான் பத்திரமா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. செலவழிந்து போயிருந்தாலும் கொடுத்து விடுவார். அதை ஒருவேளை செலவு பண்ணிட்டா கூட வேற ஏதாவது காசு எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. பள்ளி திறக்கும் போது நல்லா செலவு செய்யலாம் அப்படின்னு யோசிச்சான். நல்ல சம்பளம் கிடைக்குது, பின்னலாடைக்கு தேவை மிகுதியாக இருக்கிறது. ஸோ பேசிக்கா அந்த நிறுவனத்துல ஆட்கள் தேவை அதிகமா இருக்கு, அதனால வேலைக்கு மட்டும் குறைவில்லை. ஓகேவா, கண்டிப்பா வேலையை விட்டு நீக்க மாட்டாங்க அப்படிங்கிறது, ஜாப் கேரண்டி அப்படிங்கிறது இருக்கு. அதிகாரிகள் ஆய்வுக்கு வரும்போது வெளியில் அனுப்பி விடுவார்கள். இவங்கெல்லாம் வந்து சின்ன பசங்க அப்படிங்கிறதுனால யாராவது இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்தாங்கன்னா இந்த பசங்களை வந்து வெளில அனுப்பிச்சிருவாங்க. ஒருவேளை கண்டுபிடிச்சா கூட பதினைஞ்சு வயசு அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னலாடை நிறுவனத்திற்கு போய்கொண்டே இருந்தால் அவனும் குழந்தை தொழிலாளி தான். இப்போ ஒருவேளை நம்ம பின்னலாடை நிறுவனத்துக்கு போயிட்டே இருந்தோம்னா நம்மளும் சைல்ட் லேபரா தானே வருவோம். வாழ்க்கை முழுவதும் இதே மாதிரி தொழிலாளியா இருக்கணுமே அப்படின்றது அவனுக்கு நினைவுக்கு வருது. தொழிலாளியாக இருப்பது கேவலம் இல்லை, ஆனா படிக்கிற வயசுல வேலை தேவையா? மருத்துவர், அதாவது டாக்டர், பொறியாளர்னா இன்ஜினியர், வெளிநாட்டுல வேலை, ஓகேவா, இதெல்லாம் அவனுக்கு இருக்கிற கனவா இருந்துச்சு. படித்தால் வேறு வேலை பார்க்கலாம். இப்ப படிச்சானா வேற வேலை பார்க்கலாம், அதிக சம்பளம் கிடைக்கும். படித்து விட்டு சொந்தமாக தொழில் கூட செய்யலாம், சொந்தமா பிஸ்னஸ் கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த வயசுல இருந்தே வந்து தொழிலாளியா நம்மளோட வாழ்க்கை போயிடுமே அப்படின்ற மாதிரி சிந்திக்கிறான். ஓகேவா? கல்வி அறிவு முதன்மையானது. ஸோ கல்வி பெறுறது தான் வந்து முக்கியமானதாச்சு, முதன்மையானது அதுதான் ஃபர்ஸ்ட். ஒரு பட்டமாவது வாங்க வேண்டும், ஏதாவது ஒரு கிராஜுவேஷனாவது வாங்கணும். எதிரில் இருந்த விளம்பர பலகை வந்து கண்ணில் பட்டது. அதுல வந்து அம்பேத்கரும் அப்துல் கலாமும் தென்பட்டனர். பார்க்கறான், இவர்களை போல் உயர வேண்டுமானால் படிப்பு வேண்டும், இவங்களை போல இருக்கணும்னா நமக்கு படிப்பு வேண்டுமே, படிப்பு இல்லாமல் உயர முடியுமா அப்படின்னு யோசிக்கிறான். படிப்பு வந்து அடிப்படை தேவை, அடிப்படைனா பேசிக், படிச்சே ஆகணும் அப்படின்றது அவனுக்கு தெரியுது. பள்ளிக்கு போகவில்லை என்று சொன்னாலும் அப்பா வந்து சரி அப்படின்னு சொல்லுவாங்க, சம்பளம் வருதே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறைந்த சம்பளத்திற்காக படி ப படிப்பை தொலைப்பதா? ஸோ இங்க வர கொஞ்சம் சம்பளத்திற்காக லைஃப் லாங் நமக்கு ஹாப்பியா இருக்கக்கூடிய அந்த படிப்பை வந்து தொலைக்கிறதா அப்படின்லாம் யோசிக்கிறான். போண்டாவும் வடையும் பரோட்டாவும் வீட்டில் கிடைக்காதா? அவற்றிற்கு அடிமையாவதா? தலையை உலுக்கி கொண்டான் மதிவாணன். என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். வரும் பேருந்துகள் நிரம்பி வழிந்தன. ஒரு பேருந்து நிறைய பேருந்து வந்துச்சு, அது எல்லாமே நிரம்பி வழிஞ்சுது. ஃபுல்லா மக்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் இப்படிதான் மிகுதியான கூட்டம், ரொம்ப கூட்டமா இருக்கும். பேருந்தில் நுழைவது ஒரு விளையாட்டு சாதனை. ஓகேவா? அதுவே ஒரு பெ மிகப்பெரிய சாதனை. பின்னலாடை நிறுவனத்திற்கு போனால் உடையெல்லாம் கசங்கி அழுக்காகி இருக்கும். அவ்வளவு கூட்ட நெரிசல்ல போவாங்க. ஓகேவா? இரவும் இதே நிலை இதே நிலை தான். பேருந்து வந்து ஒண்ணு வந்துச்சு, கூட்டம் பிதுங்கி வழிஞ்சது, ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. ஆனா கவின் மதிவாணனின் கையை இழுத்தான். வா, கூட்டம்தான், ஆனா போயிடலாம் அப்படின்னு சொன்னான். மதிவாணன் தன் அருகில் வந்து நின்ற முதியவரை பார்த்தான். மதிவாணன் தன்னை பக்கத்துல வந்து நின்ற முதியவனை பார்த்தான். முகம் இடுக்கி இருந்தது. இடுக்கினா களைப்பா இருந்தது அந்த பெரியவருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு மழிக்கப்படாத முகம் அப்படின்னா அந்த தாடிலாம் மீசெல்லாம் எடுக்காத ஒரு முகம். ஓகேவா? கொஞ்சம் அந்த தாடிலாம் ஷேவ் பண்ணாத ஒரு முகம். சோர்வாக இருந்தார். இது நல்லூர் போகுமா என்று கேட்டார். ஓகேவா? ஆஹ் உடனே மதிவாணன் வந்து நின்ற பேருந்தை பார்த்தான். உடனே மதிவாணன் அங்க ஒரு பேருந்து வந்துச்சு, அதை பார்த்தான். முதியவரின் பார்வை ஆஹ் அக்கம் பக்கம் இருந்த சிறுவர்களின் மீது இருந்தது. என்னப்பா இது நல்லூர் போகுமா? அதாவது ஆஹ் அந்த முதியவர் வந்து மதிவாணன் கிட்ட கேட்கல, மதியவனுக்கு மதிவாணனுக்கு பக்கத்துல இருந்து சிறுவர்கள்கிட்ட கேட்டாங்க, இந்த பேருந்து நல்லூர் போகுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர்களுள் ஒரு சிறுவன் பேருந்தின் முகப்பை கூர்ந்து கவனித்தான். முகப்புனா அந்த முன்னாடி பார்த்தான்.
ஆஹ் எதுவும் பேசாமல் புன்முறுவல் செய்தான். எதுவுமே பேசாம இப்படி லைட்டா சிரிக்கிறான். என்னப்பா போகுமா என்று மீண்டும் கேட்டார் அவர். யாருக்கு தெரியும், எங்களுக்கு படிக்க தெரியாதே என்று கூறியபடி ஒரு சிறுவன் முகத்தை திருப்பி கொண்டான். எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பிட்டு முகத்தை திருப்பிட்டு போயிடுறான். உடனே சின்ன பசங்களா இருக்கீங்க, இது கூட படிக்க தெரியாதா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்கிறாரு. உடனே ஒருவன் வெறுப்புடன் இடை மறித்தான். பெரியவரே, இதை படிக்க கூட உங்களுக்கு தெரியாதா? நீங்க சின்ன பசங்களுக்கு படிக்க தெரியாதான்னு கேக்குறீங்க, இவ்வளவு பெரியவளா ஆயிருக்கீங்களே, உங்களுக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு ஒருத்தர் கிண்டல் பண்றான். ஓவென்று கேலியாக ஓசை வந்தது, சிரித்தார்கள். உடனே இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மதிவாணன் வந்து ஆஹ் அவருக்கு பக்கத்துல போய், இந்த பேருந்து நல்லூர் போகாதுங்க, நல்லூர் போற பேருந்து வந்தா சொல்றேன் அப்படின்னு சொல்றான். சரி தம்பி அப்படின்னு அவரும் சொல்றாரு. முதியவருக்கு படிப்பு இல்லை, பேருந்தில் எழுதியிருப்பதை படிக்க முடியவில்லை, இந்த வயதிலும் அவமானப்படுகிறார். கல்வி அறிவு இல்லாமல் போய்விட்டால் நானும் இப்படித்தான் வாழ்க்கை முழுவதும் அவமானப்பட வேண்டும் அப்படின்னு மதிவாணன் நினைக்கிறான். நல்ல கல்வி அறிவு தலை நிமிர்ந்து நிக்க வைக்கும். ஓகேவா? ஒரு சபையில போய் நமக்கு எல்லாமே படிக்க தெரியுது, நமக்கு நாலு பேர் கூட பேச தெரியுது அப்படின்னாலே நம்மளை தலை நிமிர்ந்து வைக்கும். கரெக்டா? நல்ல படிப்பு தான் சிறந்த மனிதனாக்கும் என்ற எண்ணம் வந்தது. பேருந்துகளில் ஓசை காதை அடைத்தது. பேருந்துல அந்த டிக்கி கீ கீ கீன்னு ஓசை பண்ணுவாங்களா, அது விறுவிறுன்னு நடக்க தொடங்கினான். ஆஹ் உடனே இதே அப்படின்னு ஆஹ் குரல் கவினிடமிருந்து வந்தது. எங்கடா போற அப்படின்னு கேட்டான். பள்ளிக்கு அப்படின்னு சொல்லி. பள்ளி திறக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்கே அப்படின்னு கவின் சொன்னான். பள்ளிக்கு போறேன்டா அப்படின்னு சொன்னான். லைக் எனக்கு வந்து அந்த எஜுகேஷனோட முக்கியத்துவம் புரிஞ்சிருச்சு. நான் சும்மா பள்ளியை பார்க்க போறேன், எனக்கு என்னோட லைஃபை மாத்த போறேன், அந்த பள்ளியை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதிவாணன் வந்து அந்த பள்ளியை நோக்கி ஓடுறான். சாலையில் கடந்த போது மதிவாணனுக்கு பெருமூச்சு வந்தது. வாடா, நம்ம ஒரு டெசிஷன் எடுத்துட்டோம், இதுவா இதுவான் இருந்தோம், கடைசியில கல்வின்ற டெசிஷன் எடுத்துட்டோம். ஆஹ் ரெக்கைகளை கட்டி கொண்டு பறப்பது போல இருந்தது அவனுக்கு. அது பறக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்படியே பறந்து போய் யாருமில்லாத பள்ளியை வேடிக்கை பார்க்க வேண்டும் போல இருந்தது அவனுக்கு. ஓகேவா? ஸோ கூஸ் கடைசியில நமக்கு முடிக்கும் போது ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் வரும். இவரு இந்த கதாசிரியர் வந்து அந்த மாதிரி படைச்சிருக்காரு. ஓகேங்களா? நமக்குள்ள வந்து ஏதோ செய்யற மாதிரி படைச்சிருக்காரு. இந்த கதையை எழுதினவர் வந்து சுப் சுப்ரபாரதி மணியன் அப்படிங்கிறவர். இவர் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் இந்த மாதிரி கருத்துக்களை வலியுறுத்தி நிறைய சிறுகதை, புதினம், நாவல் அதெல்லாம் எழுதுவார், கட்டுரை அதெல்லாம் எழுதியிருக்காரு. கனவு அப்படிங்கிற இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். கனவு அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பரை நடத்தி வர்றாரு. ஆஹ் பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்த மண், கதை சொல்லும் கலை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப அருமையான கதை. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங்.